வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. பிரான்சின் லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த ஞாயிறு காலை கொள்ளையிடப்பட்ட நகைகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பழைய தொடர்புகள் வெளிவந்துள்ளன. இதே சமகாலத்தில் ஊழல் செய்த அரசியல்வாதிகள் தப்ப முடியாது என்பதை பிரான்சில் ஒரு காலத்தில் பிரபலமான அரசு தலைவராக இருந்தாலும் முன்னாள் அரசு தலைவர் நிக்கோலா சார்க்கோசியும் அதிலிருந்து தப்ப முடியாது என்பதை இன்று அவர் தனக்குரிய ஐந்து வருடகால சிறை தண்டனையை கழிப்பதற்கு பாரிஸ் நகரில் உள்ள லா சந்தே சிறையில் அடைக்கப்பட்ட நகர்வும் இலங்கை போன்ற நாடுகளில் குற்றங்களை செய்த முன்னாள் அரசு தலைவர்களுக்கும் பொருந்த வேண்டிய ஒரு தார்மீக விதியாக தெரிகின்றது. சார்க்கோசி தனது தேர்தல் கால பரப்புரைகளுக்காக லிபியாவிலிருந்து, அதுவும் கேர்னல் மொமர் கடாபியின் ஆட்சி காலத்தில் முறைகேடாக நிதி பெற்றதாக குற்றஞ்சாட்டப்பட்ட நிலையில் இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு இந்த ஐந்து வருட தண்டனைக்குரிய தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதற்கிடையே சார்க்கோசியை சிறைக்கு சென்று தான் சந்திக்கப் போவதாகவும் குசலம் விசாரிக்கப் போவதாகவும் பிரான்சின் தற்போதைய நீதியமைச்சர் ஜெரால்ட் டல்மரா குறிப்பிட்டமை இன்று காலை பாரிஸின் அரச வழக்கு தொடுநர் அலுவலகத்திலிருந்து கண்டனத்தை வெளியிட வைத்தது. குற்றவாளி ஒருவரை அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் சென்று குசலம் விசாரிப்பது, சந்திப்பது நாட்டின் நீதித்துறையின் சுதந்திரத்தை குறை மதிப்புக்கு உட்படுத்தும் ஒரு செயலென பிரெஞ்சு அரச வழக்கு தொடினர் பணியகம் இன்று காலை எச்சரித்த நகர்வு போன்ற நகர்வுகளை இலங்கை போன்ற நாடுகளின் அரச வழக்கு தொடுநர் அலுவலகங்களிலிருந்து கண்டுகொள்ள முடியாது என்பதும் இன்னொரு யதார்த்தம். இந்த பின்னணியில்தான் இலங்கையிலிருந்து முன்னொரு காலத்தில் பிரான்சுக்கு கொண்டு செல்லப்பட்ட அரிய வகை சஃபயர் எனப்படும் பிரபலமான நீல கற்களால் பதிக்கப்பட்ட நெப்போலியன் கால வரலாற்று நகைகள் கொள்ளை போனதாக france கவலை கூறுகிறது. நெப்போலியனின் துணைவியான பேரரசி மேரி லூயிஸ், அவரது மைத்துனியான நெதர்லாந்து ராணி ஹோர்தன்ஸ், பிரான்சின் இறுதி மன்னராக பதவி வகித்த லூயி பிலிப்பின் மனைவியான ராணி மேரி ஆமிலி ஆகியோரின் கிரீடங்கள் மற்றும் நெக்லஸ்கள் எனப்படும் கழுத்து ஆரங்களில் இலங்கையின் நீல கற்கள் பொருத்தப்பட்டதாகவும், இவ்வாறாக பொருத்தப்பட்ட இலங்கை நீலக்கற்களை சுற்றி வைரங்கள் பொருத்தப்பட்டதாகவும் பிரான்சின் கலாச்சார அமைச்சு அறிவித்தலை விடுத்துள்ளது. பாரிஸில் கொள்ளை போன வரலாற்று சிறப்பு வாய்ந்த நகைகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பழைய தொடர்புகள் வெளிவர இலங்கையை கொள்ளையிடும் நிதி மாபியாக்களை பிடிப்பதற்கென புதிதாக அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்தின் காலத்தில் உருவாக்கப்பட்ட நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு பலருக்கு அச்சத்தை ஊட்ட தலைப்படுகின்றது.
sewvanthi என்ற ஒரு மாபியா ராணியும் அவரது சகபாடிகளும் அந்த சகபாடிகளுக்கு உதவிய முகங்களும் தற்போது விசாரணைகளில் வறுத்தெடுக்கப்படும், இல்லையென்றால் வாட்டியெடுக்கப்படும் நிலையில் sewvanthi குறித்த புதிய செய்திகளும் குறைவில்லாமல் தொடர்கின்றன. செவந்தியுடன் நேபாளத்தில் மாட்டுப்பட்டு கைதான தமிழ் முகங்களான ஜீவதாசன் கனகராஜா அல்லது ஜப்னா சுரேஷ் எனப்படும் முப்பத்தி மூன்று வயதான நபர், இதற்கும் அப்பால் தக்ஷி நந்தகுமார் ஆகிய இருபத்தி மூன்று வயதான பெண், அதேபோல முப்பத்தைந்து வயதான கெனடி பெஸ்தியாம்பிள்ளை அல்லது ஜே கே பாய் ஆகிய தமிழ் முகங்களும் தற்போது வறுத்தெடுக்கப்படுகின்றன. sewvanthi யாழ்ப்பாணத்தில் மூன்று நாட்களுக்கு தங்கியிருந்து அங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற போது முதலில் கடற்கரையில் இருந்த சிறிய படகு மூலம் அவர் கொண்டு செல்லப்பட்டதாகவும், இரண்டு மணி நேர பயணத்துக்கு பின்னர் நடுக்கடலில் வைத்து இன்னொரு பெரிய மீன்பிடி படகுக்கு sewvanthi மாற்றப்பட்டு அதன் பின்னர் தமிழகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு இந்தியாவில் மூன்று நாட்கள் அவர் தங்கியிருந்த பின்னர்தான் ஒரு போலியான இந்திய ஆதார் அட்டையின் உதவியுடன் நேபாளத்திற்கு அவர் தப்பிச் சென்றதான புதிய தகவல்கள் எல்லாம் வந்துள்ளன. நேபாளத்தில் தங்கியிருந்த போதுதான் அவர் கம்பகா பாபா என்ற நபரையும் நுகேகொடை பாபி என்ற நபரையும் சந்தித்ததாகவும், இவர்கள்தான் செவந்தியை துபாய் வழியாக ஐரோப்பாவுக்கு கொண்டு செல்லும் திட்டங்களை தீட்டியதாகவும், குறிப்பாக ஐரோப்பாவில் ஒரு நாட்டில் அகதி தஞ்சம் இல்லையென்றால் குடியேறிகளின் போர்வையில் செவந்தியை குடியேற்றும் முயற்சிகள் இடம்பெற்றதாகவும், இதற்காகத்தான் சாவகச்சேரியில் செவந்தியின் முக அமைப்பை கொண்ட தக்ஷி நந்தகுமார் தெரிவு செய்யப்பட்டு அவருக்குரிய கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டதாகவும், தக்ஷி நந்தகுமார் யாழ்ப்பாணத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கடவுச்சீட்டு பணியகத்தில் தான் தனக்குரிய கடவுச்சீட்டை எடுத்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நகர்வுகள் யாவும் ஜப்னா சுரேஷ் எனப்படும் ஜீவதாசன் கனகராஜாவுக்கு ஜே கே பாய் ஊடான அறிவுறுத்தலால் செய்யப்பட்டதாகவும் புதிய செய்திகள் வந்துள்ளன. இவ்வாறான நிலையில்தான் இப்போது இலங்கை தீவில் செயற்படும் பாதாள உலக முகங்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் ஒரு செய்தியை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இலங்கை தீவை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவில் தற்போது உருவாகியுள்ள Proceeds of Crime Investigation Division எனப்படும் புதிய நிதி பிரிவு மாபியாக்களின் நிதி பினாமிகளுக்கும் அவர்களுடன் தொடர்பு கொண்டவர்களுக்கும் புதிய அச்சத்தை உருவாக்கிக் கொள்கிறது. இந்த பிரிவு தனது முதலாவது நாள் நடவடிக்கையில் பத்து பில்லியன் இலங்கை ரூபாவுக்கும் அதிகமான சந்தேகத்துக்கிடமான இரண்டு பெரிய மோசடி நிதி பரிவர்த்தனைகளை கண்டுபிடித்துள்ளது. இந்த நிதி பரிவர்த்தனைகளுடன் தொடர்புடைய இரண்டு வங்கி கணக்குகள் இலக்கு வைக்கப்பட்டன. இந்த சட்டவிரோத நிதி பரிவர்த்தனைகள் யாவும் போதைப்பொருள் மாபியாக்கள் மற்றும் அவர்களின் அரசியல் தொடர்பு கொண்ட முகங்களின் பரிவர்த்தனைகளே என்ற விடயம் தற்போது அதிர்ச்சிகரமாக மாற்றப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தென் மாகாணத்தில் உள்ள ஒரு கோவிலில் பணியாற்றும் பூசாரி ஒருவரின் வங்கி கணக்கு மூலம் மூன்று புள்ளி மூன்று ஆறு பில்லியன் இலங்கை ரூபா அனுப்பப்பட்ட இல்லையென்றால் பரிவர்த்தனை செய்யப்பட்ட விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கப்புவா என அழைக்கப்படும் இந்த பூசாரி தற்போது கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்.
A K D R ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவின் புதிய ஆட்சியில் பல புதிய நடைமுறைகள் வந்து கொண்டாலும் கடந்த ஜூன் மாதம் முதல் இலங்கையில் நடைமுறைக்கு வந்த குற்ற சொத்து சட்டம் முக்கியமான ஒரு சட்டமாக மாறி மாபியா முகங்கள் மற்றும் முறைகேடான நிதி பரிவர்த்தனைகளை செய்யும் அரசியல் முகங்களுக்கு பெரியதொரு ஆப்பை வைக்க காத்துள்ளது. இந்த புதிய சட்டத்தின் அடிப்படையில் இலங்கை குடிமக்கள் எவரும் தாம் பெறும் வருமானத்துக்கு கணக்கு காட்ட முடியாத வகையில் அசையும் அசையா சொத்துக்களை கொண்டிருந்தால் அவை பறிமுதல் செய்யப்படும் அபாயத்தை எதிர்நோக்கிக் கொள்ளும். குறித்த சொத்துக்கள் எவ்வாறு தமக்கு கிட்டிக்கொண்டன என்பதை அதன் உரிமையாளர்கள் சட்டபூர்வமாக நிரூபித்துக் கொள்ள வேண்டும். அதாவது தமது வருமானத்தால் சட்டபூர்வமாக அவை கொள்வனவு செய்யப்பட்டன என்ற விடயத்தையோ அல்லது தமக்கு உறவினர்களால் அந்த சொத்துக்கள் வழங்கப்பட்டதான விடயத்தையோ சட்டபூர்வமாக அவர்கள் நிரூபிக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் சட்டபூர்வமாக நிரூபிக்க தவறினால் அவ்வாறான சொத்துக்களை முப்பது நாட்களுக்குள் முடக்க அல்லது பறிமுதல் செய்ய அரசாங்கம் இந்த புதிய சட்டத்தின் மூலம் அதிகாரத்தை கொண்டுள்ளது. இந்த புதிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கென புதிதாக நிதி குற்ற புலனாய்வு பிரிவு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவுதான் தற்போது தனது அதிரடியான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த பிரிவு தனது முதலாவது நாள் ஆபரேஷனில் தான் பத்து பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சந்தேகத்துக்கிடமான பெரிய நிதி பரிவர்த்தனைகளை கண்டுபிடித்துள்ளதால் இனிமேல் போக போக பல மாபியாக்கள் இல்லையென்றால் முறைகேடான நிதி பரிவர்த்தனைக்காரர்கள் அகப்பட்டுக் கொள்வார்கள் என்ற விடயம் நிரூபிக்கப்படுகின்றது. இப்போது ஒவ்வொரு கிராம சேவையாளர்களும் தத்தமது நிர்வாக பகுதிகளில் அதிக சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் இல்லையென்றால் வருமானத்துக்கு அதிகமாக அவர்களிடம் சொத்துக்கள் இருப்பதான ஐயங்கள் அவர்களுக்கு வந்தால் அது குறித்து அவர்கள் தமது கண்களை திருப்ப வேண்டும், இல்லையென்றால் மேலதிகாரிகளுக்கு அறிவித்துக் கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தல் அரசாங்கத்தால் கராராக வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல அமைச்சக செயலாளர்கள், மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர், பணியக பதிவாளர், உள்ளூராட்சி அமைப்புகளின் தலைவர்கள், பிரதேச செயலாளர்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது அரச துறைகளில் உள்ள பணியாளர்களும் இவ்வாறான தரவுகளை வழங்க தயாராக இருக்க வேண்டும் என்பதும் நடைமுறைக்கு வருகின்றது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் பணியகமும் இந்த விடயத்தில் தொடுக்கப்பட்டுள்ளமை ஆடம்பர வாகனங்கள் மாபியா பணத்தின் மூலம் வாங்கப்படுவதை தடுப்பதற்கு இல்லையென்றால் அவற்றை கண்காணிப்பதற்கு ஏதுவான ஒரு நடைமுறையாக மாறுகிறது. ஆக மொத்தம் இலங்கை தீவில் இதுவரை இருந்த ஆட்சிகளில் எல்லாம் வருமானத்துக்கு அப்பால் முறைகேடாக யாராவது சொத்துக்களை தேடி இருந்தாலும் அவற்றை அவர்களால் மறைத்துக் கொள்ள முடியும். ஆனால் இனிமேல் அவ்வாறான ஒளிப்பு மறைப்புகள் சாத்தியமில்லை என்பதை அரசாங்கம் தெளிவாக சொல்லி அனைத்து சொத்துக்களுக்குரிய கணக்குகளும் வெளிப்படை தன்மையுடன் இருக்க வேண்டும் என்ற நடைமுறையையும் நடைமுறைப்படுத்த துணிந்துவிட்டது. இந்த நடைமுறை இலங்கையில் சொத்துக்களை கொண்டிருக்கும் வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பூர்வீக குடிமக்களுக்கும் பொருந்தும் எனவும் தெரிகிறது. தற்போது இவ்வாறான நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிப்பதற்கு ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு துறையும் நிதி குற்ற புலனாய்வு பிரிவும் தமக்கிடையில் ஒரு ஒருங்கிணைப்பை செய்திருக்கின்றன. இந்த ஒருங்கிணைப்பில் மாபியா முகங்களை தேடி பிடித்து கைது செய்யும் அசங்க கரவிட்ட போன்ற புலனாய்வு அதிகாரிகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளதால் இப்போது முறைகேடாக சொத்துக்களை திரட்டிய பல முகங்கள் கிலேசம் கொண்டுள்ளதாகவே தெரிகிறது.